அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரிஒன், சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாத்தையும் பார்த்து 2 நாளாச்சு. என்னாச்சு அப்படின்னா, நேற்று வந்து நம்ம ஊர் தமிழ்நாட்டுக்கு போகிறதுக்காக ட்ரெயினில் வந்து போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி மாஸ்டர் காலையில் என்னை ஜம்மு ஸ்டேஷனில் வந்து அனுப்பி வச்சாங்க. அனுப்பி வச்சாங்க அப்படின்னா அவங்க பாதி தூரம் வந்து வந்தாங்க, பானிஹால் ஸ்டேஷன் வரைக்கும். அதுக்கப்புறம் ஜம்மு ஸ்டேஷனில் kashmirல உள்ள அனந்த்நாக் அங்கே உள்ள ஆளுக்க அவங்க ஃபேமிலியோட போனாங்க. அவங்க கூட வந்து என்னை அனுப்பி வச்சாங்க. நானும் அவங்க கூட தான் வந்து போனேன். அப்படின்னா அங்கே எல்லாம் கரெக்டாக வந்து போயாச்சுங்க. train டிக்கெட் வந்து அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அங்கே போய் கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க, ரிசர்வேஷன் எல்லாமே ஃபுல் புக்கிங்கில் இருக்குமா, இப்போ வந்து டிக்கெட்லாம் வந்து கொடுக்க முடியாது, நீங்கள் வந்து ஆன்லைனில் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன, இவ்வளோ தூரம் வந்துட்டு சரி நம்ம எப்படி வந்து திரும்ப போக முடியும். என் கூட வந்து நூர்ஜஹான் வந்து இருந்தாங்க. அந்த ஆளுக்கு இருந்துட்டனால கொஞ்சம் வந்து வசதியாக இருந்துச்சு. அங்கே உள்ள சிஸ்டர்ஸ் எல்லாரும் நூர்ஜஹானோட விளையாடிட்டு இருந்தா. அதனால அந்த அளவுக்கு வந்து எனக்கு எதுவும் வந்து தெரியல. kashmir அனந்த்நாக் ஆளுக்கு அப்படின்னு அவங்க வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. என் சின்ன பிள்ளை பார்த்துக்கிறது, அப்புறம் டிக்கெட்டுக்கு நான் மட்டும் கேட்டதும் இல்லாமல் அந்த ஆட்களும் வந்து கேட்டாங்க, எங்க கூடயே வந்து வந்துடட்டும் அப்படின்னு. அந்த ஆளுக்கு எங்கே போனாங்க அப்படின்னா மும்பை வந்து போனாங்க. பாதி தூரம் வரைக்கும் அவங்க கூட போயிட்டோம் அப்படின்னா மிச்ச தூரம் என்ன, ஒரே ஒரு நாள் தான், அங்கிட்டு வந்து ஆந்திரா, அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு வந்துருவோம் அப்படின்னு நானும் கொஞ்சம் தைரியமா தான் வந்தேன். வந்து இருந்தாலும் வந்து டிக்கெட் வந்து கிடைக்கல. அப்படிங்கிற பட்சத்துல திரும்ப என்ன செஞ்சேன், மறுக வந்து பானிஹால் வந்துட்டு அதுக்கப்புறம் pulwamaக்கு வந்து திரும்ப வந்துட்டேன். இதுதாங்க நடந்துச்சு. அதனால தான் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. இங்க வந்துட்டோம் அப்படின்னா சின்ன பிள்ளையும் இது வரைக்கும் எனக்கு டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் உங்க டேடியை விட்டு ஒரு நாள் கூட இருந்ததே இல்லை. அதுவும் பாவம் அவ டேடி டேடின்னு யாரை பார்த்தாலும் கூப்பிட்டுட்டே இருந்துட்டு அதுவும் பெரிய இதாயிருச்சு. சரி என்னடா இது நம்மளுக்கு ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு அதனாலதான் காலையில கூட நாங்கள் மெசேஜ் வந்து போட்டு விட்டோம், tamil ஆளுங்க யாராவது ஜம்முல இருக்கீங்க அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க கிட்ட கேட்டா எந்தெந்த train அப்படின்னா உங்களுக்கு தெரியும் பாருங்களேன். இப்போ நம்மளை விட kashmirல நம்ம இருந்து சொல்றதை விட ஜம்முல இருக்கவங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு train வந்து எப்படி போகும் அப்படின்னு. அங்க உள்ளவங்க சொன்னாங்க டெல்லிக்கு வந்து டிக்கெட் வாங்க, டெல்லிக்கு வந்து டிக்கெட் வாங்கிட்டு டெல்லிக்கு போனதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுக்கு வந்து போங்க அப்படின்னு. அந்த டிக்கெட்டும் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா அதுவுமே கிடைக்கல. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவில் வந்து புதுசாக வந்து kashmirக்கு வந்து டைரக்டாக வந்து train வந்து வரப்போகுது. இந்த ட்ரெயினோட பேர் வந்து வந்தே பாரத் அப்படின்னு. பேரை பார்த்தீங்களா எவ்வளோ அழகான பேர் அப்படின்னு நம்ம நாட்டு பேரா வச்சிருக்காங்க. வந்தே பாரத் ட்ரெயின்லயுமே ரிசர்வேஷன் ஃபுல்லாக வந்து ப்ரீ புக் வந்து ஆயிடுச்சாங்க. அப்போ பாருங்க இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால வந்து திரும்ப வந்துட்டேன். மாஸ்டர் சொன்னாங்க பரவாயில்ல, எனக்குமே வந்து நீ சின்ன பிள்ளை வந்து இல்லாம சரி வந்து வரல, ஏன்னா அவனும் வந்து ஒரு நாள் கூட எங்களை விட்டு இருந்ததே இல்லையா. அதே மாதிரிங்க மாஸ்டரும் வந்து எனக்கு டெலிவரி ஆனதுல இருந்து நூர்ஜஹானை விட்டு ஒரு நாள் கூட இருக்க மாட்டாங்க. அதுவும் அங்க ரயில்வே ஸ்டேஷனா இருக்கட்டும், போற வழியா இருக்கட்டும், டாடி டாடின்னு யாரை பார்த்தாலும் தூக்க சொல்லிட்டு நல்ல வேளைக்கு என் கூட வந்து இந்த kashmirல உள்ள அனந்த்நாக் ஆளுக்கு வந்தாங்க. அவங்க வந்ததுனால அந்த அளவுக்கு வந்து எனக்கு பெருசா வந்து தெரியல.
ஏன்னா அவங்க கொஞ்சம் சின்ன பிள்ளையோட வந்து விளையாடிட்டு இருந்தா. அதோட மாஸ்டர் வந்து சொல்லிட்டாங்க, பரவாயில்ல train வந்து போனா போயிட்டு போகுது, நீ நாளை பின்ன வந்து ஃப்ளைட்ல வந்து நான் புக் பண்றேன் அப்படின்னா. அவங்க ஏற்கனவே சொல்லத்தாங்க செஞ்சாங்க ஃப்ளைட்ல வந்து புக் பண்றேன் அப்படின்னு. ஆனா ஃப்ளைட் டிக்கெட் பார்த்தோம் அப்படின்னா 15,000 ரூபா அப்படின்னு இருந்துச்சு. சரி, நான் தான் வந்து சொன்னேன் 15,000 ரூபாய்க்கு எதுக்கு அவ்வளோ வந்து எஃபர்ட் போட்டு நம்ம அங்கே போகணும், இங்கே நம்ம ஆளுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா சேர்ந்து போகலாம் அப்படின்னு நான் ஏற்கனவே வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டு விட்டுருப்பேன். ஆனால் யாரும் வந்து மெசேஜ் பண்ணல. நான் நினைச்சது என்ன அப்படின்னா, இப்போ சீசனான டைமா இருக்கு, நம்ம தமிழ் ஆளுக்கு வந்து வருவாங்க, அவங்க கூட சேர்ந்து போயிடலாம் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டு விட்டுருப்பேன், பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைச்சு தான் இந்த முடிவு எடுத்தது. ஆனா அங்க போனா ரயில் டிக்கெட்டும் வந்து கிடைக்கல. சரி, இதுவும் வந்து நல்லதுக்கு தான் அப்படின்னு திரும்ப வந்து வந்தாச்சு. ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் அப்படின்னா, மாஸ்டர் வந்து 2 நாளா சாப்பாடு வந்து சாப்பிடவே இல்லை. வெறும் டீ அந்த பிரெட் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அவங்க சொல்றாங்க, நீங்க அங்க ஒத்தாலும் வந்து போயிருக்கீங்க, நான் வந்து எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு. நானுமே சாப்பிடல. இன்னைக்கு காலையில வரையில தான் கடுமையான பசி தாங்க முடியல. கேப்ல தான் வந்தது. அவங்க ஒரு இடத்துல நிறுத்துனாங்க. அதோட சின்ன பிள்ளைய நானும் சோறு வந்து சாப்பிட்டுட்டு வந்தது. இங்க வந்தோம் அப்படின்னா பாவம் அவங்க எதுவுமே சாப்பிடலன்னு சொல்லவும் எனக்கு மனசு தாங்க முடியல. அதோட நான் ரைஸ் வந்து குக்கர்ல போட்டு கறி வந்து இருந்துச்சு, அதை தான் இப்போ நானும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரிங்க ஜம்முக்கு வந்து போக வர்றதுக்கு இங்க சோமு ஃபெசிலிட்டி தான் இருக்கும். சோமுல தான் வந்தேன். என் கூட வந்து வந்தவங்க டூரிஸ்ட்டுங்க. அவங்க வந்து நேரடியாக இந்த சோமு வந்து இருக்கு பாத்தீங்களா, சோமு வந்து போற இடம் ஸ்ரீநகர். டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாரும் வந்தாங்க. அவங்க கூடயே வந்து நானும் ஜாயின் ஆக்கிட்டேன். நான் வந்து முன்னாடி pulwamaல இறங்கிட்டேன். pulwamaல என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்னை கூட்டிட்டு வந்து வந்துட்டாங்க. இப்படிதான் வந்து வந்தது அந்த டூரிஸ்ட் ஆளுக்க. என் கூட வந்த டூரிஸ்ட் ஆளுக்க எல்லாருமே அவங்க வீட்டுக்கு தேவையான ஸ்வீட்ஸு, kashmirல ஃபேமஸான வால்நட், அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து வாங்கினாங்க. ஆனா எனக்கு வந்து பர்சனலா இந்த ஸ்வீட்டை வந்து பார்க்கவும் மாஸ்டர் ஞாபகம் வந்தாங்க. அவங்களுக்கு ஸ்வீட் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதுலயும் பால்கோவா, இந்த இது இருக்கு பாத்தீங்களா, ஆக்ரா பேதா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுனா சொல்லவே வேணாம். அதை பார்க்கவுமே எனக்கு மாஸ்டர் ஞாபகம் வந்துருச்சு. 2 நாளா சாப்பிடல அப்படிங்கிட்டு சொன்னாலா அதோட எனக்கு ஒரே இதாயிருச்சு. சரி, போற வழியில எதையாவது வந்து மாஸ்டருக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு ஸ்வீட் வந்து வாங்கிட்டு வந்தது. நான் வாங்கினது பால்கோவா, அது கூட ஆக்ரா பேதா வந்து வாங்கிட்டு வந்தது. நல்லா நீட்டா வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அட்லீஸ்ட் ஜம்முக்கு போயிட்டு வந்ததுக்காக ஒரு மெமோரியா வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்படி போனதுங்க. நானும் நூர்ஜஹானும் என்னோட லைஃப்லேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நல்ல வேளைக்கு நான் போகையில வந்து kashmir ஆளுக்கு வந்தாங்க, வரையில வந்து டூரிஸ்ட்டுங்க வந்தாங்க. அவங்க கூட வந்து ஜாயின் ஆகி வந்தாச்சு. மாஸ்டருக்கு வந்து ஸ்வீட்டை பார்க்கவும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. எனக்கு என்ன அப்படின்னா, இப்போ நான் போயிட்டேன் அப்படின்னா அவங்கள வந்து பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. அதனாலதான் வந்து நான் இத்தனை நாளா வந்து போகாமே இருந்தது. பாவம் அவங்களுக்கு சாப்பாடு வந்து ரைஸ் வந்து குக் பண்ண தெரியும், ஆனா குழம்பு வந்து எதுவும் பண்ண தெரியாது. மேகி வந்து சார் வந்து பண்ணுவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வந்து பண்ண தெரியாது. வெளியே எங்கேயாச்சும் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாலும் ஓன் சாப்பாடு தான் பிடிக்கும் அப்படின்னு வெளியே வந்து சாப்பாடு மாட்டாங்க. அப்ப என்னங்க பண்றது, நம்ம ஏதாவது ஆத்திரம் அவசரத்துக்கு வீட்டுக்குள்ளேயே பண்ணாதான் நல்லது. 2 நாளா அவங்க சாப்பிடவே இல்லை. அப்ப எனக்கு எப்படி இருக்கும், வந்தது வராதுமா சாப்பாடு வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்ப சாரும் வந்து பசியா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்கணும். நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? ஓகேங்க, thanks for வாட்சிங், thank you so much and take care.